ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆவணி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, ஆடி போய் ஆவணியில் வந்த சாரி கலெக்ஷன் தான். ஆனால் ஆடியில் இருக்க மாதிரி ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. இன்னும் நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. நிறைய கலெக்ஷன் போயிடுச்சு. அதுங்கள நான் போகக்குள்ளாமே இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது சொன்னாங்க. இப்போ ஆவணியில் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா டசர் ரிக்கோ டிஜிட்டல். டசர் சாரிலே பார்த்தீங்கன்னா ரிக்கோ டசர் ரிக்கோ டிஜிட்டல் சாரி தான் பார்த்துட்ருக்கோம். அது 387க்கு கிடைக்கிது. வந்து ரெண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 484. இப்போ பாருங்கள், ஆடி போயிடுச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ரேட் வந்து 387 தான் கொடுப்பாங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தான் நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா எப்போயுமே ஆஃபர் போயிட்டுருக்குங்க. வந்து எல்லாமே அதே ரேட் இதில் இருக்க ஃபுல்லாக. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கு டசர் ரிக்கோ டிஜிட்டல் தான் 387 ரூபா தான். பூ பாருங்கள் அழகாக இருக்குது. ஆனால் இது வந்து திக்காக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிட்டு போகலாம். உங்களுக்கு பின் வச்சு குத்துனோம்னா ஃப்ளோட்டிங் விட்டே குத்திக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும் சாரி பார்த்தீங்கன்னா. வித் ப்ளவுஸோடு இருக்கும். அந்த திக்காக இருக்கும் சாரி பார்க்குறது. பெரிய பெரிய பூ டிசைன் போட்டிருப்பாங்க நல்லா. கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும் கலர்ஸ் சொல்லிட்டு. பார்டர் வச்ச மாதிரி லைட்டு கலரு டார்க் கலர் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டோன் வச்சது. அந்த கிரிஷ் பார்ப்போம்ல, அது அதே கம்பெனி தான். கிரிஷ் பார்ப்போம்ல, கிரிஷ் கிரியேஷன் சொல்லி அதை தான் பார்த்தீங்கன்னாக்கு 418 ரூபா. இது பெட்ஷீட் மாதிரி இருக்கும். இந்த சாரி வந்து பெட்ஷீட் மாதிரி இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும் மாடல். திக்காக இருக்கும் அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கும் இந்த சாரி. லைட்டிங்கில் ஃபங்க்ஷன் கட்டி போகிறோம், லைட்டிங்கில் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த க்ரீன் பிங்க் இதெல்லாம் ஆல்ரெடி போட்டோம், ப்ளைனாக இருக்கணும் அந்த மாடல். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு அந்த காவியா ஜரி. இது ஃபுல்லாக ஜரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த கோல்டன் கலரில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாக ஜரியும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு காவியா ஜரி சாரி தான். 317, 317 ரூபா தான். ஃபுல்லாக ஜரி இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் காட்டினேன் க்ளோஸ்அப்பில், அந்த மாதிரி இந்த எல்லா சாரிலையுமே இருக்கும். அந்த ரெண்டு சாரியில் காட்டினேன் அதே மாதிரி ஜரி வந்து பார்த்திங்கன்னா சாரி ஃபுல்லாக எல்லா சாரிலையுமே இருக்கும். நம்ம எங்கிட்ட எங்கிட்ட திருப்பினோம் அந்த சேடுங்க தெரியும். அப்போ தான் இந்த லோட்டஸ் மாடல் பாருங்கள், கலர்ஸ் நிறையா இருக்குது. அந்த பார்டர் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இதில் மாடல் கலர் மாடல் டிசைன் நிறையா இருக்குது. நிறைய மாடல் டிசைன் சொல்லலாம். இதுவும் திக்காக தான் இருக்கும் உங்களுக்கு சாரி. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா 317 தான். அந்த டிசைன் தான் வேறு வேறு. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காவியா ஜரி சாரி தான். இந்த லோட்டஸ் மாடல் பார்த்தீங்கன்னா எத்தனை கலர் இருக்குது சொல்லி நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். லோட்டஸில் அழகாக இருக்குது. எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. சூப்பரான கலர்ஸ்லாம் இருக்குது. சண்டேனால எப்போயுமே கூட்டம் இருக்கும். சண்டேனா கூட்டமாக தான் இருக்கும். அது ஆடி ஆஃபர் மட்டும் இல்லை, எப்போயுமே ஆஃபர் இருக்கனால ஏகே அகமதில் அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் வேறு. இந்த இலை மாடல் இருக்குது, லீவ்ஸ் மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த காவியா ஜரி தான். அந்த பார்டரில் தெரியுது பார்த்தீங்கன்னா ஜரி பட்டுல இருக்க மாதிரி அந்த மாதிரி ஜரி கொடுத்துருப்பாங்க.
அழகான கலர்ஸ் ஃபுல்லாக எல்லாமே அழகான கலர்ஸ் தான். அந்த பார்டர் கலரில் ப்ளவுஸ் வர வருது, திப்டி கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன். இது எல்லாமே 317 ரூபா தான், ஒரே ரேட்டு தான். நீங்கள் அந்த லோட்டஸ் மாடல் எடுத்தால் என்ன, இந்த லீவ்ஸ் மாடல் எடுத்தால் என்ன, எந்த மாடலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து 347 ரூபா ரேட்டுக்கு தான் வரும். உங்களுக்கு 317 ரூபா ரேட்டுக்கு தான் வரும். சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. எப்பயும் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இன்னும் கலெக்ஷன் நிறைய எடுத்து வந்திருக்கேன் நான். அதெல்லாம் ஆல்ரெடி போயிடுச்சுன்னு சொன்னால் கேட்லாக் மாடல் சொல்லி வச்சுருந்தாங்க நிறையா. நல்லா ஃபேன்சியாக இருந்துச்சு. வெறும் கேட்லாக் தான் இருக்குது மேக்ஸிமம். பாக்ஸை வைக்கிறேன், என்ன பண்ண, வந்த அடுத்த செகண்டே போயிடுச்சுக்கான்ட்டாங்க. ஐயோ சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதுவும் பாருங்கள், க்ரீன் வித் ரெட்டு, தீப்டி கலரு. இது நான் இப்போ காட்டுற முடியாதான் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த சாரி. பாக்கியில் வேறு சாரி, அதனால் அதோட க்ளோஸ் பண்ணிட்டோம் நாங்கள், அவ்வளோதான். இந்தா அதெல்லாம் வேறு சாரி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஏகே அகமத்து. இதுதான் மதுரை விளக்கு தூண் இருக்குது. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் நான் போடுறதில்ல மேக்ஸிமம் வெளியே. என்ன காய்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் லைக் கொடுத்தோன்னா ஹைப்புன்னு சொல்லி வரும், அதையும் அமுக்குனா அந்த லைக் வரும், அதில் ஒரு பாயிண்ட் வரும், அப்போ தான் அந்த லைக் வந்து சேரும். அதனால் நீங்கள் லைக் கொடுக்குறப்ப ஹைப்பையும் அமைக்கிறங்க. நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, சரியா? Bye guys.